கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ
பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னத்தோடும்
and with the presence of the Holy Spirit, we are happy
உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
and glad to meet you all through this online.
கர்த்தருடைய கிருபையும்
By the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit,
பரிசுத்த அவருடைய பிரசன்னமும் உங்களோடு இருப்பதையும் நாங்கள் உணர்கிறோம்.
we are believing it is with you.
நாம் ஒருமித்து தேவனை நோக்கி பார்ப்போம்.
Let us unite and look unto God.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக,
As we look on yesterday,
நானே தேவன் என்று அறிந்து கொள்ள அமர்ந்திருங்கள் என்று பார்த்தோம்.
be still and know that I am God.
அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று பார்த்தோம்.
Be still and know that I am God.
உண்மையாக அமர்ந்திருக்கிற அனுபவம்
Let us wait on God.
நம் வாழ்க்கையிலே மேன்மையை கொடுக்கும்.
It will bring a exalted in our life.
நம் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும்.
We will experience miracles starting in our lives.
அப்படியாக தான் வேதத்தில் பார்க்கிற ஒரு பரிசுத்தவான்களும் அமர்ந்திருந்தார்கள்.
The same experience is what godly people experience in their life.
அமர்ந்திருக்கிற அனுபவம் என்பது
Waiting for the Lord
காத்திருக்கிற அனுபவமாய் இருக்கிறது.
is like a waiting for someone.
Abraham காத்திருந்தார்.
Abraham waited on the Lord.
காலங்கள் கடந்து போய்க்கொண்டே இருந்தது.
As days went on, he waited.
காத்திருந்தார். தொடர்ந்து காத்திருந்தார்.
He still waited for God.
அவர் வாழ்க்கையில் அற்புதம் நடந்தது.
He received a miracle from God.
தாவீது வாழ்க்கையில் கூட
In the life of David also, he also patiently waited on the Lord.
அவரும் காத்திருந்தார். தேவ சமூகத்தில் முழுமையாக காத்திருந்தார்கள்.
He waited on the sanctuary of his holy temple.
அவர்கள் முன்னிலைமை பார்க்கிலும்
The Bible says, before the days of beginning,
அவர்கள் பின்னிலைமை மிகுந்த ஆசீர்வாதமாய் இருந்தது.
the later days of his life were blessed.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட அமர்ந்திருக்கிற அனுபவத்தில் போக ஒப்புக் கொடுப்போம்.
In the same manner, when we go through the same experience, like sitting on the Lord,
இந்த வேளையில் கூட தியானிக்கும்படியாக
in this time also, let's go to the Word of God.
ஏசாயா புத்தகம் 45ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
Isaiah chapter 45, verse 2.
நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை செவ்வையாக்குவேன்.
I will go before you and make the rough places level.
அமர்ந்திருக்கிற அனுபவத்துக்கு பின்னால்
After the experience of waiting on the Lord,
காத்திருக்கிற அனுபவத்துக்குள் போகும்படியாக
we have to do a patiently wait on the Lord.
அவர் முன்னே போகும்படியாக அனுமதிக்க வேண்டும்.
This verse says the Lord should go ahead of us.
அங்கே தேவன் அதை தான் சொல்கிறார்.
In this verse also, God is saying the same thing.
நான் உனக்கு முன்னே போய்.
I will go before you.
இங்கே இஸ்ரேல் மக்களுக்கு தேவன் சொல்லாதபடிக்கு
This verse is not said to the people of Israel.
கோரேஸ் என்கிற ராஜாவுக்கு சொல்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது.
This verse is mentioning about King Cores.
இங்கே நாம் பார்க்கிறோம், தேவனை அறியாத ஒரு வாழ்க்கையிலே
People, those who do not understand God,
தேவனை தேட வாஞ்சிக்கின்ற ஒரு ராஜாவாய் இருக்கிறார்.
this king as eager to search God.
தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேல் மக்கள்
People of God are,
தேவனை முன் வைக்க அவர்கள் சம்பந்தம் இல்லாமல்
they turn their back on God.
அநேகரை முன்வைத்தார்கள்.
They keep several things like God.
ஆனால் ராஜாவாகிய கோரேசோ
But this king Cyrus is,
ஆலயத்தை கட்டும்படியாக அவன் வாஞ்சிக்கின்றான்.
he was eager to build the temple of God.
அதன் மூலமாக தேவன் சொல்கிறார்,
Because of that, God is saying to him,
நான் உனக்கு முன்னே போ என்று சொல்லி.
I will go before you.
ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக சென்றபோது
When God went before the people of Israel,
நடந்த அற்புதங்கள் நாம் அறிந்திருப்போம்.
we definitely know what miracles God did to them.
கடக்க முடியாத கடல் வழியாக
They passed through the rivers.
வெட்டாந்தரையில் நடப்பது போல கடந்து போனார்கள்.
They walked like a dry land in midst of sea.
இன்றைக்கு நம் வாழ்க்கையில் கூட கடக்க முடியாத பாதைகள் இருக்கலாம்,
Today also, there may be ways we cannot able to cross.
குழப்பமான பாதைகள் இருக்கலாம்.
There may be ways of confusions.
ஆனால் தேவனை முன் அனுப்புவோம் என்று சொன்னால்,
When we seek God and when God goes before means,
இஸ்ரவேல் மக்கள் மோசே முன் தேவனை வைத்தபடியினாலே
as Moses kept God before him,
நடந்தது என்னவென்று உங்களுக்கு தெரியும்.
you know what the thing has happened in the Bible.
அதுபோல் இன்றைக்கும் நாம் தேவனை முன் அனுப்ப, முன் செல்ல நாம் அனுமதிப்போம்.
Like the same manner, we have to say to God to lead us.
ஆண்டவர் முன் செல்லும் பொழுது
When God lead us means,
கோணலான வழிகளெல்லாம் செவ்வையாகும் என்று சொல்லி பார்க்கிறோம்.
as the Bible says, He makes the rough places straight.
அவர்களுக்கு அந்த சிவந்த சமுத்திரம் செவ்வையான வழியை உண்டாக்கினது.
That Red Sea, God made a way for them.
அவர்கள் கால்கள் நனையாதபடிக்கு வெட்டாந்தரையில் நடப்பது போல் நடந்து போனார்கள்.
They walked in the dry land.
அதே போல் யோர்தானை குறித்து பார்க்கும் பொழுது
Same like that on the river of Jordan.
வெள்ளம் பிரவாகித்து ஓடுகிற காலத்தில்
It was a time of flood.
ஆண்டவரை முன் அனுப்பினபடியினாலே
But God went before them.
யோர்தான் குவியலாய் மாற்றப்பட்டது.
Jordan was went backwards.
அவர்கள் வெட்டாந்தரையில் நடப்பது போல் நடந்து போனார்கள்.
They walked like a dry land.
தேவன் முன் செல்லும் பொழுது
When God goes before you, your tough life, it will become a very easy life.
உங்கள் கடினமான வாழ்க்கை லேசாக மாறும். தேவன் முன் செல்லும் பொழுது
When God goes before your life, all the barriers will be break.
தடையெல்லாம் நீக்கப்படும். கோரேஸ் அதற்கு அனுமதித்தார்.
Cyrus king has appreciated it.
அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட முன்னே செல்ல அனுமதிப்போம்.
In our lives also, we'll allow God to lead us.
அவர் முன் செல்லும் பொழுது இந்த மாதம் அநேக தடைகள் உடைக்கப்படும்.
When God leads us, in this month you will experience many miracles in your life.
இன்னும் இருக்கிற நாட்களிலே தேவன் அற்புதம் செய்வார்.
God is able to do miracle in the remaining days.
நாம் தேவன் நோக்கி பார்ப்போமா?
Let us pray to God.
அன்பின் ஆண்டவரே, நீர் முன் செல்ல விரும்புவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
Dear Father, thank you, Lord, you want us to lead us.
நாங்கள் முன்னே செல்லாதபடிக்கு உங்களை முன் செல்ல நாங்கள் அனுமதிக்கின்றோம்.
Lord, it is not us. We want you to go before us.
ஆண்டவர் முன் செல்வீராக.
Lord, you go before us.
அந்த வழி எனக்கு குழப்பமாய் இருக்கிறது.
Lord, that way is a confusion for me.
அந்த பாதை எனக்கு கலக்கமாய் இருக்கிறது.
Lord, that pathway is difficult for me.
ஆண்டவர் முன் செல்வீராக.
God, you go before us.
அந்த வழியில் இருக்கிற என் தடைகளை உடைப்பீராக.
Lord, you break the barriers in the way.
N பிரச்சனைகளை தீர்ப்பீராக.
Change the problems in our life.
நீ முன் செல்லும்படியாக விரும்புகிறோம்.
Lord, we want you to go before us.
முன் செல்லுங்கப்பா.
Lord, go before us, Lord.
முன் செல்லுங்க ஐயா.
Go before us, Lord.
முன் செல்ல செல்ல
As you go before and lead us,
இந்த மாதம் எல்லா கோணலான வழிகளும் செவ்வியாக்கும்படியாக நீ விரும்புவதற்கு நன்றி செலுத்துகிறோம்.
We thank you, Lord, for this month. We are going to experience all the crooked places will be straight for us.
சந்தரபால.
We thank you, Lord, for that.
ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
We thank you, Holy Spirit.
முன்னே செல்வதை நாங்கள் உணர்கிறோம்.
We are believing you are leading us, Lord.
முன்னே செல்வதை நாங்கள் உணர்கிறோம்.
We are believing you are leading us, Lord.
வழிகள் திறப்பதை உணர்கிறோம்.
We thank you for opening the ways for us.
காரியமெல்லாம் கைகூடுவதை உணர்கிறோம்.
We thank you for blessing all the ways, Lord.
தொடர்ந்து நடத்த முன் செல்ல அனுமதிக்கின்றோம்.
Continuously lead us, Lord. We are permitting you to go and lead us, Lord.
ஆசீர்வதிங்க.
Bless us, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
In Jesus' name we pray.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you.